ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் எஸ்ஆர்கே மதன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம திருநெல்வேலியில் கிராமிய குடில் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டல் இருக்குது. ஸோ மத்தியானமே இங்கே வர வேண்டியது. மீன் சாப்பாடு அவ்வளோ சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. பட் எங்களால் மத்தியானம் வர முடியல, சின்ன பிரச்சனை. ஸோ அப்போ ஹோட்டல் கால் பண்ணி கேட்கும்போது நைட்டு கூட நீங்கள் வரலாம், நாங்கள் நைன்ட்டி செட் ஆஃப் தோசை நாங்கள் இங்கே சூப்பராக பண்ணுறோம், ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து சாப்பிடலாம் அப்படின்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி இப்போ நைட் நம்ம வந்திருக்கோம். இந்த ஹோட்டல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம திருநெல்வேலி லா காலேஜுக்கு ஆப்போசிட்டில் சாந்தி நகர் போகிற ரோட்டில் இந்த ஹோட்டல் அமைஞ்சிருக்கு. டேர்னிங் திரும்பினோடனே இந்த ஹோட்டலை நீங்கள் பார்த்துடலாம். அவ்வளோ லைட் செட்டிங் போட்டு சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம உள்ளே போய் தோசை நமக்கு பிடிச்சதை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு ரிவ்யூவாக சொல்ல போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹோட்டல் பற்றி உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, இது ஒரு குடில் டைப். ஸோ ஹோட்டல் பேரே கிராமிய குடில் இருக்கிறதுனால ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ரூம்லேயும் ஏசி இருக்குது. ஸோ குறைஞ்சது ஒரு இருபதுலேருந்து நாற்பது பேர் வரைக்கும் கண்டிப்பாக உட்காந்து சூப்பராகவே சாப்பிட்லாம். அண்ட் ஒவ்வொரு ரூமுக்கும் ஏசி இருக்குது. ஸோ ஏசி பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ கூலிங்காக இருக்கும். ஓப்பன் ஸ்பேஸ்லாம் வச்சிருக்காங்க, இருந்தாலும் ரூம் அவ்வளோ கூலிங்காக இருக்கும். சாப்பிடும்போது எந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஸோ நமக்கு இப்போது இந்த ஃபுட்டை சர்வ் பண்ணும்போது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த அம்மா தான். ஸோ இவங்க தான் நமக்கு எல்லா ஃபுட்டுமே இப்போ சர்வ் பண்ண போகிறாங்க. ஸோ நாங்கள் ரூமில் உட்காந்து பார்த்தோன்னா எங்களுக்கு உட்காரவும் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஸோ டேபிள் எல்லாமே நமக்கு ரொம்ப ஸ்பேசியஸாகவே இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ எங்கேயுமே நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா இடைஞ்சல் இருந்த மாதிரியே இல்லை. ஸோ ஹோட்டலுமே நல்லா பெரிய ஹோட்டல் தான், ரொம்ப ஸ்பேசியஸாக இருக்குது. அண்ட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த என்விரான்மெண்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் ஃபேமிலிக்கோ கிட்ஸுக்கோ எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிச்சே போயிருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு என்விரான்மெண்ட்.
ஸோ ஆல்ரெடி மதன் சொன்ன மாதிரி இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கிராமிய குடில் ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோம். ஸோ வந்ததும் நமக்கு ஒரு அஞ்சு வெரைட்டிஸ் ஆஃப் தோசை அடுக்கிட்டாங்க. ஆக்சுவலி நான் பேர் கேட்க மறந்துட்டேன். நம்ம சாப்பிட்டுட்டு ஒவ்வொரு தோசையும் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இதில் வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் அது என்ன தோசை தான் தெரியல. இந்த வெங்காய சட்னி டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது, நல்லா இருக்கு. இது வெங்காய தோசை. அடுத்து நம்ம இது வந்துட்டு பொடி மட்டும் தான் இருக்குது. அப்போ இது கண்டிப்பாக பொடி தோசை தான்.
ஸோ இவங்க தான் நம்ம நல்லா கவனிச்சுப்பாங்க. இல்லைம்மா எல்லாம் இருக்குமா, நான் வேணும்னா கேட்குறேங்க, நான் வேணும்னா கேட்குறேங்க. அடுத்து பொடி தோசை. ம் சரி, நீங்கள் ஒரு டேஸ்ட் பண்ணி பார்க்குறீங்களா?
இல்லை, நீங்கள் முடியும். நீங்கள் மூணு தோசை பண்ணுங்க, நான் ரெண்டு தோசை பண்ணுவேன்.
நம்ம வெறும் பொடி தோசை எப்படிங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்? ம் வெறும் பொடி தோசை நல்லா தான் இருக்குது. அடுத்து இது ஆக்சுவலாக இது என்ன தோசைன்னு எனக்கு தெரியல. இது என்ன தோசை? இங்கே பார்த்தீங்கன்னா இது என்ன தோசைங்கண்ணா?
இது மசாலா.
இது மசாலா தோசை. இதுங்க?
இது வந்து பாலக்.
ஓ, இது பாலுக்கு. இது வெஜிடபிள் தோசை.
இது கா வெஜிடபிள் சிஸ்வான். இது சாரி சிஸ்வான்.
சரிங்க. ஆ,
இது வந்து வெஜிடபிள், இது பாலக், அது வந்து பொடி தோசை, இது ஆனியன்.
வெஜிடபிள், இது பாலுக்கு, இது பொடி தோசை, இது வெங்காய தோசை. ஆ, இந்த ரெண்டும் நான் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன் பார்த்தீங்களா? அடுத்து நம்ம செஷ்வான் ட்ரை பண்ணுவோம். ஆக்சுவலாக எனக்கும் காரத்துக்கும் செட்டே ஆகாது. ஃபஸ்ட் டைம் எனக்கு செஷ்வானாலே ஒரு அலர்ஜி. பரவாயில்ல, ட்ரை பண்ணி பார்ப்போம். ம் ஆக்சுவலாக இதில் பார்த்தீங்கன்னா காரம் நிறையா இல்லை. நம்ம இந்த பீஸா பேஸில் சாஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, லைட்டாக அந்த டேஸ்ட் தான் வருது. பீஸா பேஸ் மாதிரியே இருக்குது சாப்பிட்றதுக்கு. தேங்காய் சட்னி சொன்னால்.
பீஸாக்கு எங்கள் அப்பா சட்னி போடுவாங்க.
ஆனால் இந்த டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, நல்லா இருக்கு. அடுத்து பாலக் தோசை. ரெண்டு தோசைன்னு சொன்னால் நான் எல்லா தோசையும் நானே சாப்பிட்ருக்கேன். அப்படியே சென்டர்லேருந்து பிச்சாதான் டேஸ்ட்டு நல்லா தெரியுமா, அதனால தான் நான் சென்டர்லேருந்து பிச்சிட்ருக்கேன். சாம்பார் ஊற்றி பார்ப்போமா?
அதாவது அவங்க அஞ்சு தோசை வச்சாங்க. அதில் எது எது என்னென்ன தோசைனே இப்போ தெரியாத அளவுக்கு நான் குழம்பி கிடக்கு.
சாம்பார் இருக்குது, நம்ம இந்த சாம்பார் ஊற்றவே இல்லை. சாம்பார் ஊற்றி ஒன்று டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பாலுக்கு சாம்பார் ஊற்றி பார்ப்போமா? சாம்பார் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு. நம்ம வெறும் இந்த தோசை மட்டும் ட்ரை பண்ணுவோம்.
அது நல்லா இருக்கு.
கேப்சிகம் இருக்குது, நம்ம கேப்சிகம் இருக்குது. உங்களுக்கு ஹெல்த்தியாக நல்ல கீரை தோசை சாப்பிடணும்னா இதை நீங்கள் சாப்பிடுங்க. இப்படி கொதறாலே இதை நான் எப்படி சாப்பிடுவேன் அடுத்து அப்படின்னு உன் மனசுல கதறது எனக்கு கேட்குது.
சாப்பிட மாட்டேன்.
பரவாயில்ல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்துட்டு நம்ம என்ன சட்னி தரலாம்? ஏதோ சட்னி இப்படி தருவோமா?
நல்லா இருக்கு. எனக்கு இந்த சட்னி ரொம்ப பிடிச்சிருக்கு. சட்னி டேஸ்ட் நல்லா இருக்கு. ம் ஸோ இப்போ எல்லாத்தோட முக்கியமாக நான் உங்களுக்கு வந்துட்டு ஒன்று சாப்பிட்டு காட்ட போகிறேன். அந்த ஆஃப் பாயில் வந்துட்டு அப்படியே சாப்பிட போகிறேன். இதுதான் ஆக்சுவலி இது வந்துட்டு மகனுக்கு வந்துட்டு சாப்பிட பிடிக்காது, தெரியாத இல்லை பிடிக்காதுன்னு தெரியல. நான் சாப்பிட சொல்கிறப்ப அவர் சாப்பிடவே மாட்டார். அதனால இன்னைக்கு வந்துட்டு நான் சாப்பிட்டு உங்களுக்கு காட்ட போகிறேன். சூடாக இருக்கா? சூடா இல்லை, சூடு ஆறி போச்சு. ஏன் முட்டையில ஓட்டை வேற இருக்கேன், உடைய வருமா தெரியலையா? சரி ட்ரை பண்ணுங்க. ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலி பிரியங்கா இப்போ பார்த்தீங்கன்னா கொதறி வச்சுருக்காங்க எல்லாத்தையும். ஓகே, அவங்க டேஸ்ட் பண்ணி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. சரி, நம்மளும் ஓகே டேஸ்ட் எப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னா வெஜிடபிள். ஸோ வெஜிடபிளில் சாம்பார் வச்சு, வெஜிடபிள் தோசையில் சாம்பார் வச்சு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உண்மையிலே வெஜிடபிள் தோசை இருக்குது, வீட்டில் வைக்கிற மாதிரியே சூப்பராகவே இருக்குது. ஆ நல்லா வந்துடுமா, சூப்பராக இருக்குது.
எல்லாம் வந்துடல, எல்லாம் வந்துடல.
நெக்ஸ்ட்டு இதை தான் பிரியங்கா வந்து பீஸா மாதிரி இருக்குன்னாங்க. இது ஷெஸ்வான் தோசையும் இது எப்படின்னு பார்த்தோம்னா,
அப்படியே பீஸா மாதிரி சாப்பிடுங்க.
அது பீஸா மாதிரி இல்லைன்னா அவங்களுக்கு இருக்குது. ம்
ம் இருக்கா?
அது சரி, ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள், நல்லா இருக்கு. தோசை தான், ஆனால் டேஸ்ட்டு சாஸ் மசாலாலாம் பீஸா மாதிரி போட்டு வெங்காயம் நல்லாயிருக்கும். இது சூப்பர். இந்த கடைக்கு வந்தீங்கன்னா மஸ்ட்டு ட்ரை ஷெஸ்வான் தோசை,
பீஸா காலி.
நல்லாயிருக்கும். நல்லா இருக்கிற தோசை யாருக்கும் விட்டு கொடுக்கக்கூடாது.
எனக்கு வைக்கக்கூடாது. வீட்டில் சாப்பிட்டீங்கன்னா
நம்ம வந்துருக்க தோசை ஆனியன் தோசை, சட்னி வச்சு விரும்புகிறோம். தேங்காய் சட்னி. தோசை அந்த அளவுக்கு சாஃப்டாகவும் இருக்குது, போட்டிருக்கிறது தான் இருக்குது. ஆனால் இந்த கடையை பற்றி முக்கியமாக என்னென்னு சொல்லி ஆகணும், no artificial colour, no freezing food, எதுவுமே, அதாவது எந்த ஒரு ஃபுட்டையுமே இன்றைக்கி இருந்தது நாளைக்கு இருக்காது. எல்லா ப்ராடக்ட்டுமே இன்னையோட முடிச்சுட்டு நாளைக்கு புதுசாக ஃப்ரெஷ்ஷாக தான் ப்ராடக்ட் வாங்கி அந்தந்த ஃபுட்டை தயார் பண்ணுறாங்க. அஜினமோட்டோ அந்த மாதிரி எந்த விதமான எக்ஸ்ட்ரா இதுவும் ஆட் பண்ணுறாங்க, எந்த கலர்ஸும் ஆட் பண்ண மாட்டாங்க. மசாலா முத கொண்டு இவங்களே தயாரித்து இது பண்ணுறாங்க. ஸோ உண்மையிலே அதனாலே டேஸ்ட் இன்னும் சூப்பராகவே இருக்குது. கண்டிப்பாக திருநெல்வேலி பக்கம் வந்தீங்கன்னா இந்த கடையை ட்ரை பண்ணி பாருங்கள். மஸ்ட் ட்ரை, சூப்பர் ஹோட்டல், நல்லாயிருக்கு. இதுதான் கடைசி தோசை. பிரியங்கா வேணும்னு கேட்டாங்க, நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஸோ இந்த தோசையை நம்ம கடைசியாக சாப்பிட்டு முடிச்சு தோசை முடிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நூல் பரோட்டா வச்சிருக்காங்க. ஸோ இந்த நூல் பரோட்டா நமக்கு எப்படி இருக்குது, அதாவது கேரளா ஸ்டைல் நூல் பரோட்டா போல். ஸோ எப்படி இருக்குது அப்படின்றத டேஸ்ட் கண்டிப்பாக அவங்க சொல்லணும்னு சொன்னாங்க. ஸோ இதையும் சாப்பிட்டு எப்படி இருக்குன்றத சொல்கிறோம். கண்டிப்பாக மறக்காமல் இந்த ஹோட்டலுக்கு ஒரு வாட்டியாக வந்து ட்ரை பண்ணி இந்த தோசை எல்லாமே ஒரு ட்ரை பண்ணுங்கள். பரோட்டாவும் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம், அதையும் பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? நூல் பரோட்டா அந்த நூலை பிரிக்கும்போது பார்த்துருப்பீங்க, அந்த அளவுக்கு நமக்கு ரொம்ப நைஸாகவே இருக்குது. ஸோ சாப்பிட்டு அவங்க ஆக்சுவலி ரெண்டு இது கிரேவி ஊற்றிருக்காங்க. ஸோ ரெண்டு குழம்பு. ஸோ இது நம்ம ஊரில் தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா மூணு கிரேவி ஊற்றுவாங்க. ஸோ இங்கே அதே மாதிரி ரெண்டு கிரேவி ஊற்றுறாங்க. ஸோ இது இங்கே ரொம்ப சூப்பராகவே இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ மட்டன் குழம்பும் வந்தோன்னா நமக்கு கேட்டு வாங்கி தரேன்னு இருக்காங்க. ஸோ அது நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரெண்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை இப்போ பார்க்கலாம். வேறு லெவலுங்க. ஆக்சுவலி புரோட்டா என்ன தான் நைஸாக இருந்தாலும் நம்ம கிரேவி அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தால் தான் சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் நம்ம நாக்கில் நிற்கும். ஸோ அந்த அளவுக்கு இது ஒர்த்தாக இருக்குன்றது சும்மா சொல்லவே இல்லை. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், மஸ்ட் ட்ரை. அதுவும் இந்த கிரேவிக்கு வந்து ரொம்ப ஒர்த்து.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்த வேலை முடிஞ்சு, அதாவது நம்ம சாப்பிட்ற வேலை தோசை சாப்பிட்டாச்சு, புரோட்டா இருந்துச்சு, புரோட்டா சாப்பிட்டாச்சு. இதுதான் என்னோட கடைசி வாய். அதுக்கப்புறமா ஒரு ஜூஸ் இருக்குது, அந்த ஜூஸை குடிச்சோம்னா நம்ம வேலை முடிஞ்சு. இது இங்கே ஸ்பெஷலான ஐட்டம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் என்னன்னு சொல்கிறேன். இப்போதைக்கு நம்ம சாப்பிட வந்த வேலை முடிஞ்சு. நீங்கள் மறக்காமல் திருநெல்வேலி சைடு வந்தீங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட்டை மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நிஜமாவே டேஸ்ட்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கு. கொஞ்சம் ஹைஜீன், ரொம்ப ஹைஜீனிக்காகவும் இருக்காங்க, நல்லா கவனிச்சுக்கிறாங்க. ஹாஸ்பிட்டாலிட்டியாக இருக்கட்டும், அவங்க வந்து கேட்குற விதமாக இருக்கட்டும், அவங்க நம்மளை சர்வீஸ் பண்ணுற விதமே ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு காமாக இருக்குது இந்த பிளேஸ். கிராமிய குழு மாதிரியே குடில் மாதிரிலாம் செட்டப் பண்ணி ஏசி வேற போட்டு விட்ருக்காங்க. ஃபேனும் ஓடுது, ஏசி ஓடுது, ஆனால் ஒரு கூலிங்காகவும் இருக்குது. சரி, நம்ம வந்து முடிச்சு கடைசி வாயை வச்சுட்டு உங்களுக்கு நான் டாட்டா பை பை சொல்லிக்கிறேன். பாய். மறக்காம இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எஸ்ஆர்கே மதன் ஸ்பீக்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. பை.